மகாநதி இன்றைக்கான எபிசோடில் வந்து சாரதா வந்து அவங்க மாமியார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, மாமா தான் இந்த மாதிரின்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் ஏன் புருஷன் இந்த மாதிரி பண்ணுவார்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது சாரதா சொல்கிறாங்க, ஒரு விஷயம் இருக்குது, ரெண்டு பேரும் ஒரே ரத்தம் தானே, அதனால தான் இப்படி பண்ணியிருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு பாட்டிக்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்த வந்து கங்கா கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போது நினைப்பாங்க, குமரன் மாமாவும் இதே ரத்தம் தானே, ஒருவேளை அவருக்கும் வேறு ஏதாவது பொண்ணு இருக்குமோ அப்படின்னு ரொம்பவே பயந்துட்டே நைட்டு ஃபுல்லாக படுத்துட்டு இருப்பாங்க. காலையில் எழும்பினதும் இந்த டவுட்டை வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் இதை கேட்டதும் ரொம்பவே சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நான் சிரிக்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, கு குமரனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவருக்கு வந்து உங்களை விட்டால் வேறு யாரையும் தெரியாது, உங்களை மாதிரி உங்களை தான் ரொம்பவே மனசில் நினச்சிட்டு இருக்காரு, உங்கள் மேலே தான் பாசம் காட்டிகிட்டு இருக்காரு, அந்த மாதிரி அந்த மாதிரிப்பட்ட ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே காவேரி அங்கேருந்து வராங்க. உடனே அந்த பேச்சை வந்து நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா காவேரியை வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜய். இதனால் காவேரி கிட்ட சொல்லிட்டு வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு இருக்கும்போது விஜய் இந்த மாதிரி காவே கங்கா சொன்ன விஷயத்த சொல்கிறாங்க. அப்போது காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, குமரன் மாமா ரொம்பவே நல்லவங்க, அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதோட வந்து இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.